என்னக்கா, என்னம்மா?
யாருமே லேட் பண்ணாம நல்லா நீட்டா.
ஐயங்க, நல்லா நான் தள்ளிக்கிறேன்.
இல்லைங்க, யாருமே லேட் பண்ணாம ப்ராப்பர் டைமுக்கு வந்ததுனால தான் எல்லா கோயிலும் கவர்.
ஆமா, நான் ரஞ்சிதாம்மா, நீங்க சொல்லுங்க உங்களோட அனுபவத்தை. நீங்க யூடியூப்பை பார்த்துட்டு கால் பண்ணி மதுரையில இருந்து வந்தீங்கல்ல, எப்படி வந்தீங்க, என்ன அது சொல்லுங்க. ஆமா, மதுரையில இருந்து வந்திருக்கோம். நான் முன்னாடி குமார் சார், அம்மா ரஞ்சிதா அம்மா இல்ல, ரஞ்சிதா அம்மா வந்து யூடியூப்ல நம்மளோட இத பார்த்துட்டு அதனால கால் பண்ணி பேசினாங்க. ஆமா, நீங்க பேசின மாதிரியே தான் பேசிட்டு. இல்ல, இந்த தடவை 5 பேர்கிட்ட பேசினாங்க. ஆனா ஒரு 2-3 பேர் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. கடைசியில வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, 2 பேருமே அதே மாதிரி ப்ராப்ளம். அதனால இது பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் வரேன். இன்னொருத்தவங்க அவங்க பொண்ணு ஹாஸ்டல்ல இருந்து வரா, அதனால வர முடியலன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனா உண்மையிலையும் ரொம்ப இதா இருக்கு இந்த டைம். எல்லாருமே அனுபவம். திருச்சியில திருவெறும்பூர்.
ஆண்டாள் குரூப்ஸ் வந்து இந்த யூடியூப்ல இந்த நியூஸ் பார்த்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். அந்த நேற்று ஈவினிங் மதுரையிலேருந்து கிளம்பி திருச்சி வந்து இந்த ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணேன். எல்லா கோயிலும் நல்லா ரொம்ப மனசுக்கு நிறைவாக, ரொம்ப அன்னைக்கு ரொம்ப நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமான ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுத்தது இன்னைக்கு ப்ரோக்ராம். எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியாக அந்த ஃபுல் டே நல்ல ஒரு என்ஜாயபிளாக இருந்தது. ரொம்ப நன்றி ஆண்டாள் குரூப்ஸுக்கும் நம்ம raji மேம்.